இந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்தை நீங்கள் வருஷத்துக்கு 3 நாள் மட்டும்தான் முழுசாக தரிசிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புறீங்களா? ஆமாங்க. இது எந்த கோயில்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுற ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில், இல்லை தியாகராஜர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் தொண்டை மண்டல தேவார பதிகம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த திருவொற்றியூரில் தான் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் சிறிது காலம் தங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பட்டினத்தார் இந்த திருவொற்றியூரில் தான் முக்தி அடைஞ்சார். அவருடைய கோயில் கூட இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. 63 நாயன்மார்களில் ஒருவரான கலிய நாயனார் அவதாரம் பண்ண ஸ்தலமும் இதுதான். சுந்தரமூர்த்தி நாயன்மாருக்கு சங்கிலி நாச்சியாரை சிவபெருமான் திருமணம் செஞ்சு வச்ச இடமும் இதுதான். இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு எண்ணற்ற சிறப்புகள் இருக்குது. இந்த ஊருக்கு திருவொற்றியூர் அப்படின்னு பேர் வர ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்த உலகம் ஃபுல்லாக பிரளயம் ஏற்பட்டு நீரால் மூழ்கிச்சு. அந்த சமயம் சிவபெருமான் தன் கண்ணால் ஒற்றி எடுத்ததாக நம்பப்படுது. அதனால தான் இந்த ஊருக்கு திருவொற்றியூர் அப்படின்னு பேர் வந்தது. இந்த ஊருடைய சிவபெருமானுக்கு ஒற்றீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்தது. திருவாரூரில் இருப்பது போன்றே இந்த கோயிலையும் தியாகராஜ சுவாமி அருள் பாலிக்கிறாரு. இந்த கோயிலுடைய உற்சவர் பெயர் தியாகராஜர். திருவாரூரை சுற்றி இருக்கிற சப்த விடங்க ஸ்தலங்களான 7 தியாகராஜர் கோயில் போன்றே சென்னையை சுற்றி 3 உபய விடங்க ஸ்தலங்கள் இருக்குது. இந்த இடத்துலலாம் தியாகராஜர் காட்சி அருள்றாரு. அதில் ஒரு கோயில் தான் இது. திருவொற்றியூர், திருவான்மியூர், திருக்கச்சூர் இது 3 தான் இந்த உபய விடங்க ஸ்தலங்கள். இந்த 3 கோவில்லையும் தியாகராஜர் ரொம்பவே அற்புதமாக காட்சி தராரு. இங்கே பக்தர்களுக்கு நடன காட்சியும் இவர் தராரு. தியாகராஜர் சன்னதியை தொடர்ந்து அடுத்ததாக நாம் பார்க்குற சன்னதி தான் ஆதிபுரீஸ்வரர் சன்னதி. இவர் தான் இந்த கோயிலுடைய மூலவர். இவருக்கு அழகான தமிழ் பெயர் என்னென்னா படம்பக்கநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வருஷம் முழுவதும் கவசத்தால் மூடப்பட்டிருப்பார். கார்த்திகை மாதம் 3 நாட்கள் மட்டும்தான் அந்த கவசத்தை நீக்கி பக்தர்களுக்கு காட்சி தருவார். பிரளய காலம் முடிந்து உலகில் தோன்றின முதல் சிவலிங்கம் இவர் தான். அதனால தான் இவருக்கு ஆதிபுரீஸ்வரர் அப்படின்ற பெயர் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு புற்றிடம் கொண்டார் அப்படின்ற பேரும் இருக்குது. ஏன்னா இவர் புற்று மண்ணால் ஆன சிவலிங்கம்.
நீங்கள் இப்போ படத்தில் பார்த்துட்ருக்க மாதிரி வருஷம் ஃபுல்லாக ஆதிபுரீஸ்வரரை இதே மாதிரி தான் ஒரு தங்க கவசத்தில் பெட்டி போன்ற ஒரு அமைப்பில் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. இப்படி தான் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக அவரை தரிசிக்க முடியும். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் 3 நாட்கள் மட்டும் இந்த கவசத்தை விலக்கி அவருடைய நிஜரூப தரிசனத்தை நமக்கு காட்டுவாங்க. இது எதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் நான் முன்னாடி சொன்னது போலவே புற்று மண்ணால் ஆன சிவபெருமான். ஆனால் இவருக்கு பூஜை செய்ய முடியாமல் தவிச்ச பிரம்மா, விஷ்ணு மற்றும் இந்திரன் சிவன்கிட்ட தவம் இருக்கிறாங்க. அவங்களுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது ஆதிபுரீஸ்வரர் புற்றால் செஞ்ச திருமேனி, அதனால் எங்களால் உங்களுக்கு பூஜை பண்ண முடியல, உங்களை பூஜை பண்ணுறதுக்கு எங்களுக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது தான் சிவபெருமான் வருஷத்துக்கு 3 நாள் மட்டும் என் மீது புனுகு, சாம்பிராணி எண்ணெய் போன்ற வாசனை திரவியங்களால் மெழுகி எங்களுக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்ற வரத்தை கொடுக்குறாரு. அப்போத்துலேருந்து வருஷத்துக்கு 3 நாள் மட்டும்தான் ஆதிபுரீஸ்வரருடைய நிஜ தரிசனத்தை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் ஆதிபுரீஸ்வரருடைய நிஜ ரூப தரிசனம். இதில் பார்த்தீங்கன்னா கவசமெல்லாம் நீங்கி அந்த புற்று வடிவாக சிவபெருமான் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி தான் இந்த கார்த்திகை 3 நாட்கள் இவரை நன்கு தரிசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் என்னால் க்ரியேட் பண்ண முடியும். வடிவுடை அம்மன் கோயிலை பற்றி தெரியாதவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.